அந்த நேரத்துல ஆம்பளைங்களோட இந்த உறுப்புல ரத்தம் வரும். கூச்சமே இல்லாம சொன்ன ரேகா நாயர். பிரபல சீரியல் நடிகை ரேகா நாயர் அப்பப்போ சர்ச்சையான கருத்துக்களை சொல்லி பிரச்சனையில சிக்கிறத வாடிக்கையா வச்சிருக்காங்க. ஆடிக்கு ஒரு தடவை, அமாவாசைக்கு ஒரு தடவை அப்படின்னு ஏதாவது ஒரு சர்ச்சையில மூக்க நுழைச்சு தன்னோட கருத்தை பதிவு செஞ்சு சர்ச்சையை கிளப்பிடுவாங்க நடிகை ரேகா நாயர். அந்த வகையில சமீபத்துல பேட்டி ஒண்ணுல பேசின அவங்க, பெண்கள் கவர்ச்சியான ட்ரெஸ் போடுறதாலதான் ஆண்கள் ஈர்க்கப்படுறாங்க, தவறான செயல்களை நோக்கி தள்ளப்படுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு சமீப காலமா அதிகமா எழறத பார்க்க முடியுது. கவர்ச்சி அப்படின்னு எதை சொல்றீங்க? அந்த காலத்துல எல்லாம் மேலாடை போடாம இருந்தாங்க பெண்கள். இன்னும் கொஞ்சம் பின்னோக்கி போனோம் அப்படின்னா ஆதாம் ஏவாள் என்ன ட்ரெஸ் போட்டிருந்தாங்களா? யாராவது அப்படி சொல்ல முடியுமா? காட்டுவாசிகளா இருந்தோம், இலை தலைய கட்டிக்கிட்டு இருந்தோம், அதுக்கப்புறமா புலித்தோல், மான் தோல் இதெல்லாத்தையும் போட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்போ ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ் போடுறத கூட கவர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. நான் நடைப்பயிற்சி மேற்கொள்றப்போ குட்டியான ட்ரௌசர் போட்டுக்கிட்டு தான் போறேன். ஏன் அப்படின்னா நடக்கும்போது என்னோட முட்டி தேய்மானம் ஆகுது, முட்டி வலிக்குது, அதனால நான் ட்ரௌசர் போட்டுட்டு போறேன். அதே மாதிரி ஓட்டப்பந்தயத்துல கலந்துக்கக்கூடிய ஆண்களை கேட்டு பாருங்க, அவங்க பனியன் போட்டுக்கிட்டு ஓடுனா அவங்க நெஞ்சில ரத்தம் வரும். நீங்க வேணும்னா கேட்டு பாருங்க. இப்படி அவங்களுக்கு ஏதுவான ட்ரெஸ்ஸ அவங்க போட்டுட்டு போறாங்க. இதுல கவர்ச்சிய நீங்க எந்த விஷயத்துல பாக்குறீங்க? அதனாலதான் ஆண்கள் தவறான செயலை செய்ய தூண்டப்படுறாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் நியாயமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களோட இந்த பேச்சுக்கு ரசிகர்கள் நிறைய பேரு கலவையான விமர்சனங்களை பதிவு செஞ்சிருக்காங்க. சன் டிவில ஒளிபரப்பாயிட்டு வரக்கூடிய எதிர்நீச்சல் சீரியல்ல அசால்ட்டா எல்லாரோட திட்டையும் வாங்கிட்டு வரக்கூடிய கதிர் கேரக்டரை செஞ்சுட்டு வரக்கூடிய விபுராமன் பத்தி உங்களுக்கு தெரியாத பல விஷயங்கள் இருக்குது. எதிர்நீச்சல் சீரியல் விபுராமன் சின்னத்திரை சீரியல் மட்டும் இல்லாம சினிமாவிலையும் நடிச்சிருக்காரு. ஊட்டிய பூர்வீகமா கொண்ட இவரு சன் டிவி சீரியல்ல நடிக்கிறதோட மட்டும் இல்லாம ரொம்பவே சிறந்த பாடகராகவும் மாடலாவும் இருந்திருக்காரு. அந்த வகையில இவரு திரைப்பட நடிகை ஹன்சிகாவோட ஜோடி போட்டு நடிச்சிருக்கிறது தெரிய வந்திருக்கு. முதன் முதலா இவரு அநாகரிகம் அப்படிங்கிற படத்தின் மூலமா தான் நடிகரா அறிமுகமானாரு. இவரு உதயநிதி ஸ்டாலின் நடிப்புல வெளிவந்த ஒரு கல் ஒரு கண்ணாடி படத்துல ஹன்சிகாவுக்கு மாப்பிள்ளையா நடிச்சிருக்காரு. மணமேடையில ஹன்சிகாவோட இருக்கிற புகைப்படத்தை பார்த்தா அது எதிர்நீச்சல் கதிர் அப்படிங்கிறத உங்களால நம்ப முடியாது. இவரு அடிமேளம் அப்படிங்கிற படத்துல நடிச்சிருக்காரு. அந்த வகையில இவரு இப்போ நடிச்சிட்டு இருக்கக்கூடிய தொடர்களான அன்னக்கொடியும் ஐந்து பெண்களும், அழகு, கல்யாண பரிசு, விதி, அப்புறம் திகில் சீரியலான பைரவி மாதிரியான விஷயங்களை சொல்லலாம். இந்த நிலையில எதிர்நீச்சல்ல ஒரு லுங்கியோட கலர் சட்டை போட்டுக்கிட்டு எப்பவுமே திமிரிக்கிட்டு நடிக்கக்கூடிய இவர் செய்யக்கூடிய கேரக்டரை நிறைய பேர் பல்வேறு விதங்கள்ல விமர்சிச்சு வர்றதோட இவருக்கு ரசிகர்கள் வட்டாரமும் அதிகரிச்சிருச்சு. அதோட இவருக்கு ஜோடியா நடிக்கக்கூடிய நந்தினிக்கும் இவருக்கும் ஜோடி பொருத்தம் ரொம்பவே சிறப்பா இருக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. இவரும் ஹரிப்பிரியாவும் இணைஞ்சு பல ரீல்ஸ் வீடியோக்களை செஞ்சு அதை அப்பப்போ இணையங்கள்ல வெளியிட அது தீயா பரவுது. அது மட்டும் இல்லாம ரசிகர்கள் மத்தியில அதிக அளவு லைக்குகளையும் கமெண்ட்டுகளையும் வாங்கிடுது. அந்த வகையில இவரு திரைப்பட வாய்ப்புகளை வாங்குறதுக்காக ப்ளூ பிலிம்ல நடிச்சிருக்காரு அப்படிங்கிற தகவல் இப்போ வைரலா பரவிட்டு வருது. இந்த விஷயத்தை இப்போ ரசிகர்கள் எல்லாருமே அவங்க நண்பர்களுக்கும் சொல்லிட்டு வராங்க.